ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நான் இந்த சேனலில் நான் த்வாரகா யாத்திரை பற்றிய வீடியோ தான் போட போகிறேன். நான் மூணு வீடியோவாக போடுறேன். மறக்காமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் போயிட்டு வந்த இடத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்கு ஒரு மெமரியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். வீடியோ மறக்காமல் பார்த்து கமெண்ட் சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிருந்தாவனம் ராசத்துக்கு போயிட்டு அங்கேருந்து தான் இந்த பிளான் த்வாரகா யாத்திரை பிளான் பண்ணோம். சிக்ஸ்டீன்த் அன்றைக்கி early morning four o'clock வந்து பிருந்தாவன்லேருந்து ஜெய்ப்பூருக்கு கார்லேயே கிளம்பிட்டோம். ஜெய்ப்பூர் கரெக்டாக ஃபோர் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம்க்கு ரீச் ஆனோம். அகிலாக்கும் எங்களோட தான் வந்திருந்தான். நான், அகிலாக்கா, இவர் மூணு பேரும் ஃபஸ்ட்டு போனோம். அப்புறம் ராதா கோபால் அண்ணா வந்து அப்புறம் அங்கே ஜெய்ப்பூரில் வந்து ஜாயின் பண்ணிட்டா. ஜெய்ப்பூரில் ஃபஸ்ட்டு ராதா கோபிநாத் மந்திர் தான் பார்த்தோம். அங்கே ஃபுல்லாகவே சித்திரங்கள்லாம் அழகாக ஜெய்ப்பூர் ஆர்ட்ஸ் மாதிரி பண்ணி கிருஷ்ணனோட லீலைகள்லாம் அழகாக போட்டிருந்தா. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. கோபிநாத்தும் ரொம்ப அழகாக இருந்தான், ராதா கோபிநாத்தும். அந்த கோவில் ஃபுல்லாகவே சித்திரங்கள் தான் இருந்தது. எல்லாமே வந்து ஜெய்ப்பூர் ஆர்ட்ஸில் தான் அந்த சித்திரங்கள்லாம் அந்த மாடலில் தான் இருந்தது. அப்புறம் அங்கே நிறைய பொம்நாட்டிகள் வந்து பஜனை பண்ணிகிட்டு இருந்தா. இந்த ராமர் வந்து ஆஞ்சநேயரோட சித்திரமும் ரொம்ப அழகாக இருந்தது. வாசல்லே ஒரு பிள்ளையார் கோவில் இருந்தது. தெரிஞ்சவா தான் ஒரு ஆட்டோ மூலமாக எல்லா இடத்துக்கும் கூட்டின்னு போனால். அடுத்தது வந்து நாங்கள் போ பார்க்க போன இடம் வந்து கனக பிருந்தாவன். அதாவது ஜெயதேவர் வந்து பூஜை பண்ண அந்த கிருஷ்ணன் இருக்கான்னு சொன்னால். ஆனால் நாங்கள் போ போகிறதுக்குள்ளே மணி பன்னெண்டு மணி ஆகிடுத்து. அதனால அங்கே வந்து அந்த இது மூடிட்டா. ஜஸ்ட் நிறைய தோட்டம், மஹால் மஹல் மாதிரி நிறைய இருந்தது, அரண்மனை மாதிரி. அதெல்லாம் மாத்திரம் அங்கேருந்து பார்த்தோம். தோட்டம் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பூக்கள் வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் நிறைய மஹல் மாதிரி ராணிகள்லாம் இருக்கக்கூடிய அந்த மஹல் மாதிரி நிறைய இருந்தது. அது எல்லாமே வெளியில் பார்த்துட்டு நாங்கள் அதே ஆட்டோவிலே வந்து ஜலமஹாலும் ஹவா மஹாலும் பார்க்குறதுக்காண்டி போனோம். ஜலமஹாலுங்கிறது வந்து அந்த ஜலத்துக்கு நடுவில் ஒரு அரண்மனை மாதிரி இருக்குது. இதெல்லாமே நாங்கள் ஆட்டோலேருந்து பார்த்து ஒரு ஃபைவ் செகண்ட் வந்து இறங்கி நின்று பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்புறம் மூர்த்தி பண்டார் அப்படிங்கிற அந்த ஒரு கடையோட ஓனர் தான் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். எல்லா மார்பிள் ஸ்டோனான கிட்டாராதை, அப்புறம் துர்க்கை அம்மன், எல்லா விதமான சிலைகளும் பண்ணி அவள் வந்து அதை ஒரு கடை மாதிரி வச்சுருக்கா. மத்தியானம் அவாத்துலேயே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கோவிந்த்ஜி மந்திர் போனோம். அங்கே மந்திர் வந்து கிட்டாவும் ராதையும் ரொம்பவே அழகாக இருந்தால். கரெக்டாக ஆரத்தி சமயமாக இருந்தது நாங்கள் போகிறதே. ஆரத்தி தரிசனம் கிடச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது மீராபாயை வந்து ஆராதித்த கிருஷ்ணன் அப்படின்னு சொன்னால். ஜெய்ப்பூர்னாலே ஒட்டகம் இல்லையா, நிறைய ஒட்டகம் பார்த்தோம். நிறைய கடைகள் இருந்தது. ஆனால் எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண தான் டைம் இல்லை. சிக்ஸ் தேர்ட்டிக்கு எங்களுக்கு ட்ரெயின். அதாவது ஜெய்ப்பூர்லேருந்து அஜ்மீர் வரைக்கும் ட்ரெயினில் போனோம். டென் தேர்ட்டிக்கு நாங்கள் அஜ்மீர் ரீச் ஆனோம். அஜ்மீர்லேருந்து ஒரு ஆட்டோ வச்சுட்டு புஷ்கர் ரீச் ஆனோம். கரெக்டாக லெவன் ஓ கிளாக்கு ரீச் ஆகிட்டோம். அங்கே ஒரு ஹோட்டல் எடுத்து தங்கியிருந்தோம். மறுநாள் செவன்டீன்த் அன்னைக்கு மார்னிங் வந்து புஷ்கரில் ஸ்நானம் பண்ண கிளம்பினோம். அந்த புஷ்கர்னாலே உங்களுக்கு தீர்த்தம் தான் வந்து விசேஷம் சொல்லுவாள். அப்புறம் அந்த ஹோட்டல் வாசல்லேருந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா தீர்த்தம் தான் விசேஷம்..
அங்கே வந்து தீர்த்த விசேஷங்கிறனால இங்கே வந்து தர்ப்பணம் பண்ணினார். தீர்த்தம் தான் விசேஷங்கிறதுனால ஒரு பாட்டிலில் தீர்த்தம் தரப்பின்னும் நிறைய குண்டங்கள் இருக்குது. நாங்கள் ஸ்நானம் பண்ண கட்டம் வந்து பிரம்ம குண்டம் தான். அப்புறம் வந்து அண்ணாவும் இந்த புஷ்கரத்தில் வந்து சப்தாகம்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னார். குளம் மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஸ்நானம் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் சுற்றி வர நிறைய கோவில் இருக்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு அதுக்கெலாம் டைம் இல்லை. நாங்கள் ஒரே ஒரு பிரம்மா மந்திர் மாத்திரம் பார்க்கலான்ட்டு இங்கே குளிச்சுட்டு தர்ப்பணம் பண்ணிவிட்டு அந்த பிரம்மா மந்திர் பார்க்க கிளம்பினோம். இது ஆக்சுவலாக நாங்கள் போன டயத்தில் வந்து கும்பமேளா நடந்திருக்கு, அப்போ தான் நடந்து முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால். அப்புறம் நிறைய கோவில் அதை சுற்றி வர நிறைய குண்டங்களும் தனித்தனி குண்டங்களாக இருக்குது. அப்புறம் நிறைய கோவில் இருக்குதுன்னு சொன்னால் எங்களுக்கு எல்லா கோவிலும் பார்க்க டைம் இல்லை. நாங்கள் ரெண்டு மூணு கோவில் அதான் பிரம்மா கோவில் மட்டும் தான் மெயினாக பார்த்தோம். இந்த குளத்தை சுற்றி குட்டி குட்டி கோவில் நிறைய இருக்குது. சிவலிங்கம் நிறைய வச்சுருக்கா. அங்கங்கே அவள் வந்து இது பண்ணிட்டு தர்ப்பணம் பண்ணி அதெல்லாம் பண்ணுறா. அப்புறம் அங்கே ஒரு சிவன் இருந்தது. அந்த சிவனுக்கு வந்து நாங்கள்லாம் வந்து அபிஷேகம் பண்ணினோம். சிவன் பார்த்துட்டோம். அப்படியே அங்கேருந்து பிரம்மா மந்திர் கிளம்பிட்டோம். போகிற வழியில நிறைய கடத்தெருவுகள், இப்போ தான் மேலா முடிஞ்சனால நிறைய கடை போட்டிருந்தா. கடத்தெருவுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை. ஏன்னா நாங்கள் அன்றைக்கி சாயங்காலமே கிளம்பணும் அப்படிங்கிறதுனால அந்த கடத்தெருவை வெறுமனே கண்ணால் பார்த்துட்டு பிரம்மா மந்திர் போகிற இடம் ஃபுல்லாகவே டெக்கரேஷன்ஸ்லாம் சூப்பராக பண்ணிருந்து கடையும் நிறைய கடைகள் போட்டிருந்தா. நாங்கள் அதை அப்படியே கண்ணாலே பார்த்து பிரம்மா மந்திருக்குள்ளே போனோம். பிரம்மா மந்திர் ரொம்ப பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தா. இதுதான் பிரம்மா. ஆக்சுவலாக ஃபோட்டோ எடுக்கணும் நான் டக்குன்னு ஒன்று எடுத்துட்டோம். கோபுரம் தான் ரொம்ப அழகாக கோபுர தரிசனம் நல்லா கிடச்சிது. பிரம்மாவையும் பார்த்துட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பினோம். அங்கேருந்து அப்படியே வந்து ஒரு நரசிம்மர் கோவில் ஒன்று பார்த்தோம்.
அழகா அந்த சித்திரங்கள் ஜெய்ப்பூர் இதை பாருங்களேன்.
நரசிம்மர் வந்து ஹிரண்யகசிப வதம் பண்ணுற மாதிரி இருந்தார் நரசிம்மர். நரசிம்மரும் ரொம்ப உக்கிரமாக இருந்த மாதிரி இருந்த நரசிம்மர். அந்த நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே வந்து நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம்.
மேல சூரியனை பாருங்க.
அங்கே சித்திரங்கள் எல்லாமே ஜெய்ப்பூர் சித்திரம் மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. அங்கேருந்து ரூமுக்கு வந்துட்டு அன்றைக்கி தர்ப்பணம் தர்ப்பணம் பண்ணதுனால நாங்கள் ரைஸ் குக்கர் எடுத்துன்னு போயிருந்தோம். நாங்கள் ஒரு சாம்பார் சாதம் மாதிரி ரெடி பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு எங்களுக்கு நாலரை மணிக்கு அங்கேருந்து ஒரு காரில் வந்து புஷ்கர்லேருந்து ட்ரெயின் அஜ்மீருக்கு வந்தோம். அஜ்மீர்லேருந்து நாதத்வாராவுக்கு வந்து ட்ரெயினு வந்தே பாரத்தில் கிளம்பினோம். நான் மாவுலிங்கிற ஸ்டேஷனை வந்து நைன் ஓ கிளாக் வந்து ரீச் ஆனோம். அங்கே ஸ்டேஷன்லேருந்து நாதத்வாராய்க்கு வந்து ஆட்டோவில் போயிட்டு அங்கே நாதத்வாராவில் ஹோட்டல் நமன் அப்படிங்கிற இடத்துல வந்து போய் படுத்துன்ட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். துவாரகா யாத்திரை வந்து எங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம். அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும், எங்களுக்கு ஒரு மெமரியாக இருக்குங்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ச்சியாக நான் போடுற அந்த மூணு வீடியோவும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my channel.